இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பாரத ரத்னா விருது பெற்ற இந்தியர் அல்லாத ஒருவர் யார்? தென்னாப்பிரிக்காவில் குலு என்ற கிராமத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே போர்க்கலை கற்றவர். பள்ளி பருவத்தில் ஆடு மாடு மேய்த்தவர். இவருடைய தந்தையார் சோசா பழங்குடியினரின் தலைவராவார். இளம் வயதிலேயே சட்டத்தின் மீது ஆர்வம் கொண்டு சட்டம் பயில நினைத்தவர். ஆம் அன்பிற்குரியவர்களே, மக்களாட்சி முறையில் தென்னாப்பிரிக்காவில் முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் குடியரசுத் தலைவர். நிறவெறிக்கு எதிராக போராடிய முக்கியமானவர்களுள் ஒருவர். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் இராணுவ பிரிவில் தலைவராக இருந்தவர் நெல்சன் மண்டேலா அவர்கள். ஆரம்ப பள்ளி ஆசிரியரால் நெல்சன் என்று பெயர் சூட்டப் பெற்றவர். மரபுசாரா கொரில்லா போர் முறையை நிறவெறி அரசுக்கு எதிராக நிகழ்த்தியவர் நெல்சன் மண்டேலா அவர்கள். அமைதி வழி போராளி, ஆயுத போராட்ட தலைவர், தேச துரோகி என்ற மூன்று காரணங்களுக்காக 27 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். தன்னுடைய வாழ்நாளில் மிக அதிகமான காலங்கள் சிறையில் கழித்த ஒரே தலைவர் நெல்சன் மண்டேலா அவர்கள் ராபன் தீவில் உள்ள ஒரு சிறிய அறையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். 1988ஆம் ஆண்டு இவர் காச நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டவுடன் வீட்டு சிறைக்கு மாற்றப்பட்டார். மன்னிப்பு கேட்டால் இவருக்கு சிறையிலிருந்து விடுதலை என்று கூறியும் மன்னிப்பு கேட்க மறுத்தவர் நெல்சன் மண்டேலா அவர்கள். 1990இல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். உலகமே இந்த கருப்பின தலைவனை வரவேற்றது. 1993இல் அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. 2009 முதல் இவருடைய பிறந்த நாளான ஜூலை 18ஆம் நாளை சர்வதேச நெல்சன் மண்டேலா நாளாக ஐநா அறிவித்தது. இவருக்கு நேரு சமாதான விருது, அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்காக மகாத்மா காந்தி சர்வதேச விருதும் வழங்கப்பட்டது. இப்படி 250க்கும் மேற்பட்ட விருதுகள் நமது நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இங்கிலாந்து நாடாளுமன்ற சதுக்கத்தில் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களுக்கும் ஆபிரகாம் லிங்கன் அவர்களுக்கும் சிலை எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பக்கத்தில் வெண்கலத்தில் நெல்சன் மண்டேலா அவர்களுக்கும் சிலை வைக்கப்பட்டுள்ளது. எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாரோ அந்த இடத்தில் நின்று வென்று காட்டியவர். 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் நாள் 95வது வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தவர். இவ்வுலகில் சிறப்பானவராக வாழ்வதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி என்று மொழிந்த நெல்சன் மண்டேலா.